இதை நீங்க ஒரு பார்ட்டிக்கோ அக்கேஷனுக்கோ போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு மோட்டிவ் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இருதலை பக்ஷி, ரொம்ப பிரகாசமான லுக் வேணாம்னா இது சூப்பர் சாரி. ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான மோட்டிவ் இந்த சாரி எல்லாம். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கா. ஆனா இது நீங்க சிங்கிள் பிளீட் போனீங்கன்னா இது பார்ட்டி வேர் சாரி தான். அவ்வளோ கிராண்ட் லுக். எவ்வளோ யோசிச்சு இவ்வளோ மாடர்ன் டிசைன் செய்யறாங்க பாருங்க. எனக்கு நல்ல அந்த பாடி ஃபுல்லா ஒர்க்கோட புடவை வேணா இது சூப்பர் சாய்ஸ் சாரி. இந்த புடவை பாத்தீங்கன்னா இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரி. ரொம்ப மென்மையான புடவை. நான் கடைசியில காமிக்க போற புடவை இது ரொம்ப ஸ்பெஷல் புடவை. புடவையை டெஃபினட்டா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த கோசா சில்க்லயே ரொம்ப விசேஷமான டிசைன். இதை செய்யறவங்களோட கல்ச்சரை காமிக்கிற மோட்டிவ் இது. இந்த பாடி எவ்வளவு ஸ்பெஷலோ அவ்வளோ ஸ்பெஷல் இந்த புடவையோட முந்தானையும். இது பாத்தீங்கன்னா எல்லாம் த்ரெட் ஒர்க்ல செஞ்சிருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடோட செஞ்ச புடவை. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல இது வரைக்கும் நம்ம போகாத ஊருக்கு போக போறோம். நான் உங்களுக்கு காமிக்க போறது அவிஷ்யால வந்து பிரத்யேகமா நம்ம தெரிவிச்ச சத்தீஸ்கர்ல இருந்து கோசா சில்க் சாரீஸ். கோசா சில்க்னா என்னன்னு கேட்கலாம். கோசா சில்க்ங்கிறது ஒரு வைல்ட் சில்க். எப்படி டசர் ஒரு வைல்ட் சில்க்கும் அந்த மாதிரி இது வந்து நம்ம கஞ்சிவரத்துல எல்லாம் வர பட்டு வந்து மல்பரி சில்க்கும்பாங்க. அந்த பட்டு பூச்சியை அந்த மல்பரி லீவ்ஸை கொடுத்து வளர்த்து அப்புறம் அதுல இருந்து பட்டு எடுப்பாங்க. இதெல்லாம் காட்டுல வளர்ற பட்டு பூச்சிகள். இது பாத்தீங்கன்னா இந்த கோசா சில்க் வந்து அந்த சத்தீஸ்கர்ல சம்பா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க சால்ன்ற ட்ரீ தான் சில செடிகள்ல மட்டுமே தான் இது இருக்கும். அதுல இருந்து வர பட்டு பேர் தான் கோசா சில்க். இது கொஞ்சம் டசர் மாதிரி இருக்கும், அந்த டெக்ஸ்டர் இருக்கும். ஆனா டசரோட கொஞ்சம் ஜாஸ்தியா அந்த பிரைட்னஸும் அந்த பிரகாசமும் ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரிக்கு. இதை வந்து சத்தீஸ்கர்ல தேவாங்கம் என்ற ஒரு ஸ்பெசிபிக் ட்ரைப் தான் இதை வந்து இந்த புடவைகளை செய்வாங்க. ஐதீகம் என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் கோசா சில்க் சாரி வந்து இந்த தேவாங்கம் ட்ரைப் பீப்புள் வந்து துர்கை அம்மனுக்கு மகிஷாசுரரை வதம் பண்ண அப்புறம் முதல் புடவையை நெஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த புடவை வந்து ரொம்ப விசேஷமான புடவை. நிறைய வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி ரொம்ப சிக்னிபிகன்ட் சாரி. வாங்க நேரா புடவை பார்ப்போம். நம்ம இந்த கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா கிராஃபைட் பிளாக்குங்களா, அதாவது பிளாக்லேயே கொஞ்சம் இந்த பென்சில்ல வரும் இல்லையா ஒரு கருப்பு, அந்த மாதிரி கருப்பு. இது மோட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு விதமான மோட்டிவ்ஸ். அழகான சில்வர் சரி, இந்த கிராஃபைட் பிளாக்ல அந்த வெள்ளி சரியும் அந்த மஜந்தால ஹைலைட் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மோட்டிவ் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இருதலை பட்சி. இருதலை பட்சி ரொம்ப விசேஷம். நம்ம வந்து கஞ்சிபுரத்துல இருதலை பட்சின்னு சொல்லுவாங்க. ஆந்திரா கர்நாடகால எல்லாம் இது கண்ட பேருண்டாம்பாங்க. நீங்க பெங்களூர் போயிருந்தீங்கன்னா இது வந்து அவங்க பஸ்ல கூட பாப்பீங்க. இது கர்நாடகா ஸ்டேட்டோட சிம்பளம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அழகான மயில். இந்த மயில் வந்து கல்பக விருட்சம் நடுவுல இருக்கு. ரொம்ப அழகான புடவை. இந்த முந்தானி எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம். வாவ், இந்த முந்தானி பாருங்க, அதே அழகான மஜந்தா கலர் முந்தானி. இதுலயும் சில்வர் சரி, மாங்காய் பிஞ்சும் பூக்களும். இந்த graphite black, magenta, silver zari ரொம்ப ஸ்பெக்டாகுலரா ரொம்ப பிரகாசமா யூனிக்கா இருக்கு இந்த புடவை. இதுங்க இதை நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க என்ன அழகா இருக்கு. பிளாக் வந்து பார்ட்டி வேர் லுக் கொடுக்குது இந்த சாரிக்கு. இதை நீங்க ஒரு பார்ட்டிக்கோ அக்கேஷனுக்கோ போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். கோசா சில்க் வந்து டசர் சில்க் மாதிரி, அதனால இதுவும் வந்து பியூர் சில்க். அதனால இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா புடவைகளும் சில்க் மார்க்கோட வரும். இந்த அழகான பிளாக் சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 13,860 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற கோசா சில்க் சாரி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு டொமேட்டோ பிங்க்னு சொல்லலாம். பாருங்க இந்த கோசாவோட அழகு இதுல தெரியுது பாருங்க. இந்த புடவையில பாத்தீங்கன்னா பாருங்க அந்த டெக்ஸ்டரும் அந்த ஷைனும் டசர் மாதிரி கொஞ்சம் அந்த டெக்ஸ்டர் இருக்கு, ரொம்ப ரிச் டெக்ஸ்டர். ஆனா அந்த ஒரு ஷைனும் இருக்கு பாருங்க. நான் மூவ் பண்ணும்போது தெரியும். இந்த மோட்டிவ்ஸும் பாத்தீங்கன்னா இது இந்த ட்ரைப் செய்யறதால ரொம்ப ட்ரைபல் மோட்டிவ்ஸ், ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இந்த புடவைகள்லாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல நீங்க ரொம்ப பாத்துக்க மாட்டீங்க. கீழே பாருங்க ஒரு பெரிய யானை, ஒரு சக்கரம். நம்ம முன்ன பார்த்த புடவை பாத்தீங்கன்னா நிறைய ஜரி இருந்தது. ஸோ லுக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. இது வந்து இந்த ஃபுல் டெசவும் வந்து த்ரெட் ஒர்க்ல பண்ணிருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு மென்மையான லுக் வேணும், ரொம்ப பிரகாசமான லுக் வேணும்னா இது சூப்பர் சாரி. வாங்க இதோட முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானை பாருங்க. முந்தானை வந்து நல்ல பெரிய முந்தானை. முந்தானையும் ஃபுல்லா வந்து த்ரெட் ஒர்க் தான். அழகான மயில்கள், பூக்கள், அதே அந்த ஒயிட்டும் பிளாக் கலர் த்ரெட்டும் இந்த டொமேட்டோ பிங்க்ல ரொம்ப சட்டில், ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் லுக் கொடுக்குது. ரொம்ப அழகான சாரி. இன்னொரு விசேஷம் என்ன இந்த கோசா சில்க்னா பாத்தீங்கன்னா இது ரொம்ப லேசா இருக்கலாம். அந்த புடவையை தூக்கிட்டு இருக்க ரெண்டு கையிலயும் காஞ்சிபுரம் பட்டுலாம் தூக்குனா என் கை வலிக்கும். இது வந்து வலிக்க மாட்டேங்குது. ரொம்ப லேசா, ரொம்ப லைட் வெயிட் சாரி. அவ சில்க் லுக்கோட வேணும்னா இது பெர்ஃபெக்ட் சாய்ஸ். வாங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன அழகா இருக்கு. இது வந்து ஒரு செல்ஃப் கலர் சாரி. அதாவது உடம்பு முந்தானே ஒரே கலர், பார்டர்ல லேசா கொஞ்சம் அந்த டிஷ்யூ மாதிரி லுக் இருக்கு. அதுல வந்து மோட்டிவ்ஸ் எல்லாம் த்ரெட் ஒர்க்ஸ், ரொம்ப சட்டில் லுக்கு, ரொம்ப அழகான சாரி. லேசா இருக்கு. நான் தூக்கும் போது உங்களுக்கு சொன்னேன், ஆனா இப்ப உடுத்தி காமிக்கும் போது ரொம்ப லேசா இருக்கு, வெயிட்டே தெரியல. இந்த அழகான சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 15,020 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற கோசா சில்க் சாரி பாத்தீங்கன்னா ப்ளூ, கிட்டத்தட்ட மயில்த்த கழுத்து ப்ளூன்னு சொல்லலாம். ரொம்ப அழகான புடவை. இதுல பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா புட்டா. இந்த மோட்டிவ் கூட பாருங்க, இந்த புட்டா வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி இது ட்ரைபல் சாரீஸ். அந்த மோட்டிவ் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரைபல் லேடி கையில ஒரு பானை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மோட்டிவே பாத்தீங்கன்னா ஒன்னு ஜரி, ஒன்னு த்ரெட் ஒர்க். ஸோ உங்களுக்கு அந்த ஜரியோட கிராண்ட்னஸ் இருக்கு, ஆனா அந்த த்ரெட் ஒர்க் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கிறதால ரொம்ப ஓவர் கிராண்டாவும் இல்ல. கீழே வந்து மெல்லிசான டிஷ்யூ பார்டர், ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோல்டு ஜரி வந்து இந்த பாடியோட ஷைனோட கம்பைன் பண்ணி சாரியோட ஜொலிப்பு வந்து ரொம்ப அழகா, ரொம்ப சட்டிலா இருக்கு, தக தகன்னு. இதுங்க வாங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பாடி ஏகாந்தம், ஆனா முந்தானை மட்டும் கொஞ்சம் கிரே கான்ட்ராஸ்ட். இதுவும் பெரிய முந்தானை. முந்தானையிலையும் அழகான ட்ரைபல் மோட்டிவ்ஸ். ஒரு பெண்மணி வந்து நடனம் ஆடிட்டு இருக்காங்க, ஒரு டான்சர். அப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா முந்தானையிலயும் மேல் பார்டர்லயும் கீழ் பார்டர்லயும் ரெண்டு லேடிஸ் வந்து ஏதோ ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான மோட்டிவ் இந்த சாரி எல்லாம். இது ஜரி இருக்கிறதால நீங்க ஒரு கல்யாணமோ ஒரு பெரிய அக்கேஷன் கூட கட்டிட்டு போலாம். இந்த மாதிரி யாரும் கட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இந்த புடவைக்கெல்லாம். வாங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ப்ளூ வந்து ரொம்ப அழகான ப்ளூ, மயில் கழுத்து ப்ளூ வந்து இந்த கோசா சில்க்ல தக தகன்னு ரொம்ப ஒரு சட்டில் ஷைன் இருக்கு. இதுக்கு பிளவுஸ் நான் காமிக்கிறேன். இது வரைக்கும் நான் ஏன் பிளவுஸ் காமிக்கலன்னா மற்ற புடவைக்கெல்லாம் ரன்னிங் பிளவுஸ் தான். இதுக்கு இந்த முந்தான கலர்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ஸோ இது வந்து நீங்க இந்த சாரியோட போட்டீங்கன்னா இந்த லைட் கிரே லுக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ப்ளூவோட ரொம்ப சட்டில் லுக் கொடுக்கும். அல்ல கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 14,470. இதுவும் ரொம்ப லேசா இருக்கு. நான் லைட் வெயிட் லைட் வெயிட்னு சொல்றேன். இந்த சாரி உங்களுக்கு ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வாங்க. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். 10 AM to 8:30 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த லைட் வெயிட் சாரியை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்குங்க. கடையில் வந்து பிளவுஸ் ஸ்டிச்சிங்கும் ஆஃபர் பண்றோம். எங்க கடையிலேயே டிசைனர் இருக்காங்க. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்கணும், ஸ்டைல் ஏதாவது சஜஸ்ட் பண்ணனாலும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க வந்து அங்கேயே மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு ஒரு வாரத்தில் வந்து பிளவுஸ் ரெடியா இருக்கும். நீங்க அதோட வந்து புடவை வாங்கிட்டு போயிடலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. அங்க வந்து சத்தீஸ்கர் சாரீஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்க பார்த்து ஆன்லைன்லயே வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இது ட்ரேப்ல எப்படி இருக்கும், இல்லைன்னா பின்னால எப்படி இருக்கும், எது இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங்கும் நீங்க எங்க இருந்து பண்ணாலும் இங்க பண்ணி தரலாம். நாங்க ஆன்லைன்லயே மெஷர்மெண்ட்ஸ் சப்மிட் பண்ணலாம். எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணுன்றதையும் எங்க டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்க ஆன்லைன் இந்த சாரி வாங்கிட்டு பிளவுஸ் ஸ்டிச்சிங்கோட உங்க வீட்டுக்கு வந்துடும். நீங்க அடுத்த நாளே கட்டிட்டு வெளில போயிடலாம். ஏன்னா நிறைய தடவை நம்ம புடவை வாங்கும் போது ஓகே இது நான் வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் ஃபால்ஸு கொடுக்கணும், பிளவுஸுக்கு கொடுக்கணும், அப்படியே எடுத்துருவோம். ஒரு மாசத்துக்கு கட்ட மாட்டோம். நீங்க எல்லாம் ரெடிமேடா வாங்கிட்டீங்கன்னா 15 நாள்ல பிளவுஸோட உங்களுக்கு புடவை வீட்டுக்கு வந்துடும். நீங்க நேரா வாங்கி வெளியில அடுத்த நாளே கட்டிட்டு போயிடலாம். நீங்க ஆன்லைன்ல வாங்க வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க அவிஷ்யா வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அங்கேயும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற கோசா சில்க் சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப விசேஷமான கலர். ஆலிவ் கிரீன்னு சொல்ல முடியாது இதை, ஏன்னா ஆலிவ்ல கொஞ்சம் எல்லோ இருக்கும். இது வந்து ஒரு பாசி பச்சைக்கும் ஆலிவ் கிரீனுக்கும் நடுவுல இருக்க கலர். ரொம்ப அழகான கலர். இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஜரியும் த்ரெட் ஒர்க்கும் கம்பைன் பண்ணிருக்காங்க. இது ஏன் கம்பைன் பண்றாங்கன்னா இந்த புடவைகள்லாம் வந்து பட்டுலேயே ஒரு ஷைன் இருக்கு இல்லையா, அதனால ஃபுல் ஜரி கொடுத்தா லுக் டிஃப்ரெண்டா இருக்கும்னு ஜரியும் த்ரெட் ஒர்க்கையும் கொடுத்துருக்காங்க, கம்பைன் பண்ணிருக்காங்க இந்த சீசனுக்கு. இது பாத்தீங்கன்னா தோரணம் தோரணமா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. கீழே மெல்லிசா ஒரு லைன் டிஷ்யூ பார்டர் ஓடுது. வாங்க இதுவும் முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்க்கலாம். இந்த முந்தானி பாருங்க என்ன அழகா இருக்கு. ஃபுல்லா இலைகளா படர்ந்து இருக்கு, ஒரு பிரவுன் கலர். இந்த புடவை எப்படி இருக்குன்னா இந்த பச்சையும் பிரவுனும் சேர்ந்து ஒரு வெளிச்சம் மிக்க காட்டுல நடக்கிற மாதிரி ஒரு லுக். அந்த புடவையே அந்த சாரியே ஒரு jungle look, brown and green, ரொம்ப அழகான காம்பினேஷன். ரெண்டுமே ஒரு சட்டில் காம்பினேஷன். கிரீனும் வந்து ரொம்ப பிரைட்டா இல்ல, பிரவுனும் ரொம்ப பிரைட்டா இல்ல, ரொம்ப அழகா இருக்கு. முந்தான ஃபுல்லா சரி. வாங்க இதை உடுத்தி பார்ப்போம் நம்ம. வாவ், என்ன அழகா இருக்கு பாருங்க. ஆனா அந்த பேஸ்டலுக்கு ஒரு பிளசன்ட் லுக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப பிளசண்டா இருக்கு இந்த சாரி. ரொம்ப சட்டில் கலர் காம்பினேஷன், ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க.
இதுக்கு பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இதே அந்த முந்தானையோட அந்த ப்ரௌனும் க்ரீனும் கலந்த கலரே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பிளவுஸ். இந்த பிளவுஸை நீங்க வேற ஏதாவது பிரைட் கலர் சாரி போட்டாங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 13,150 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற Chhattisgarh saree Kosa silk saree பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான பர்பிள் கலர் சாரி. இது ஒரு ஷார்ட் கலரு. அதாவது இந்த கோசா சில்கோட டெக்ஸ்டரோட இந்த ஷார்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஷைன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதுல வந்து மோட்டிவ்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடுசா இருக்கு. நம்ம முன்ன பார்த்தெல்லாம் கொஞ்சம் பெருசா இருந்து இது கொஞ்சம் பொடுசாவே இருக்கு. அழகான மொக்குக்கள், கோல்ட் சரி, ஒன்று த்ரெட் ஒர்க்கு, ரொம்ப டெலிகேட் சாரி. அதாவது இவ்வளோ பிரைட் கலர் புடவைக்கு இந்த மோட்டிவ்ஸை குட்டி குட்டியா கொடுத்து ரொம்ப அழகா அதை டெலிகேட் ஆக்கியிருக்காங்க. பார்டரும் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் தான். வாங்க இதோட முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதுவும் வந்து நல்ல பெரிய முந்தானை, கொடிமலர் பேட்டர்ன் ஃபுல்லா. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஏகாந்தம் புடவை. பாடி முந்தானை எல்லாம் ஒரே கலர், ரொம்ப அழகா தக தகன்னு இருக்கு. இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டு கான்டெக்ட்ல இது ட்ரெடிஷ்னலா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு பட்டு புடவை மாதிரி தான் இருக்கு. ஆனா பட்டு புடவையில வித்தியாசமா இருக்கு. ரெண்டாவது இந்த லேஸ் வந்து பட்டு புடவையில கிடைக்காது. ரொம்ப அழகா இருக்கு. இது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இது சாஃப்ட் சில்க் வெயிட் மாதிரி இருக்கு. ஆனா பட்டு கட்டும் போது ஒரு ஸ்டிஃபா கத்தி மாதிரி நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி நிற்குது இந்த புடவை. இருங்க, இதையும் நம்ம ட்ரே பண்ணி பார்ப்போம். என்ன அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பிரகாசமா ரொம்ப அழகான சாரி. ஃபீலும் வந்து ரொம்ப சாஃப்டா, அதாவது ட்ரேப் வந்து கத்தி மாதிரி இருந்தாலும் ரொம்ப லைட்டா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு இந்த ட்ரேப்பு. அண்ட் இந்த கலரே ரொம்ப ஸ்பெஷல். இதை வந்து நீங்க ஒரு மார்னிங் அக்கேஷன் எதுக்கு போட்டாலும் ரொம்ப பிரைட்டா. இது வந்து நம்ம தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு வாடாமல்லி கலர். அவ்வளோ அழகா நான் பர்பிள் வயலட்டுன்னா சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான வாடாமல்லி கலர். இந்த அழகான வாடாமல்லி கலர் சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 14,800 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான எலிஃபென்ட் கிரே. சில பேருக்கு தான் கிரே பிடிக்கும், நிறைய பேருக்கு கிரே வந்து ரொம்ப மென்ஸ் ஜாக்கெட் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா கிரேக்கு ஒரு அழகு இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. இதுல பாத்தீங்கன்னா இந்த கிரேவோட சட்டிலுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுக்க கோல்ட் அண்ட் சில்வர் சரி கொடுத்துருக்காங்க இந்த புட்டீஸ்ல. ஸோ இந்த லுக் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இந்த கலர் இவ்வளோ ஃபார்மலா இருக்கிறதால இது நீங்க ஆஃபீஸ்க்கு ஒரு பெரிய மீட்டிங்க்கு போர்ட் ரூம் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு இந்த புடவை. வாங்க இதோட முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். அந்த சட்டில் கிரேக்கு எவ்வளோ கிராண்ட் முந்தானை பாருங்க. மேலேயும் கீழேயும் ஒரு ரோ பூக்கள், அதுக்கு நடுவுல ஜியாமெட்ரிக் டிசைன், ஜரியும் பாத்தீங்கன்னா கோல்டன் சில்வர் ஜரி, ரொம்ப கிராண்டா இருக்கு. அதாவது இந்த கிரேக்கு எப்படி கிராண்ட்னஸ் கொண்டு வரணும்னா இந்த புடவை வந்து ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். அதனால நான் போர்ட் ரூம் சாரின்னு சொன்னேன். ஆனா இது நீங்க சிங்கிள் ப்ளீட் போனீங்கன்னா இது பார்ட்டி வேர் சாரி தான். அவ்வளோ கிராண்ட் லுக். வாங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த சட்டில் எலிஃபன்ட் கிரே பாடிக்கு அந்த நல்ல கிராண்ட் கோல்ட் அண்ட் சில்வர் முந்தான லுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்னா ரொம்ப கண்டெம்பரரி டிசைன் சாரி. இது வந்து நம்ம பாரம்பரிய நெசவாளர்கள் எவ்வளோ யோசிச்சு இவ்வளோ மாடர்ன் டிசைன் செய்யறாங்க பாருங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஃபைனலாக ஆர்டிஸ்ட் தானே. ஆர்டிஸ்ட்ன்ற போது அவங்க விதவிதமாக செய்யணும், லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பிரகாரம் செய்யணும். அந்த மாதிரி ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான grey colour handloom Chhattisgarh Kosa silk சாரியோட பிரைஸ் வந்து 13,150 rupees. நீங்க இந்த சாரியை ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா ஸ்டோருக்கு வாங்க. எங்க ஸ்டோர் வந்து சென்னையில ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. ஸ்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணி எவ்வளவு லைட் வெயிட்னு பாத்தீங்கன்னா நீங்களே டெஃபினட்டா வாங்கிடுவீங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த புடவை. நீங்க வந்து இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க ஸ்டோர்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. நீங்க வந்து பார்த்து நல்லா ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு எங்ககிட்ட. ஸோ நீங்க வந்து ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா அந்தந்த புடவைக்கு என்ன ஆஃபர்ஸ்னு அவங்க சொல்லுவாங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கனாலும் வெப்சைட் avishya.com போனீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் சத்தீஸ்கர் வீவ்ஸ்ன்னு போனீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் இருக்கும். நீங்க பார்த்து வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், வெறும் வாட்ஸ்அப்ல தான் வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க இந்தியாவில இல்ல வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா இந்த நம்பரோட +91 ஆட் பண்ணுங்க. நாங்க வெளிநாட்டுல கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் குரியர் பண்றோம். ஸோ இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க உலகத்துல எந்த கார்னர்ல இருந்தாலும் இந்த புடவையை நீங்க வாங்கினா அவிஷ்யால நாங்க உங்ககிட்ட வந்து சேர்த்துருவோம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ஆனந்தா ப்ளூ கலர், ரொம்ப அழகான கலர். இது வந்து உடம்பு ஃபுல்லா கொடிமலர் மோட்டிவ்ஸ். இது அவங்க ஜாங்கலான்னு சொல்லுவாங்க. அந்த மோட்டிவ்ஸ்ல பாத்தீங்கன்னா இலைகள்லாம் சரி, பூக்கள் வந்து இந்த வெள்ளை கலர்லயும் ரெட் த்ரெட் ஒர்க்லயும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த புடவை வந்து ரொம்ப உடம்பு ஃபுல்லா வேலை இருக்கு. ஸோ உங்களுக்கு நிறைய கிராண்ட் லுக் வேணும், எனக்கு நல்ல அந்த பாடி ஃபுல்லா ஒர்க்கோட புடவை வேணும்னா இது சூப்பர் சாய்ஸ் சாரி. பார்டர் வந்து ஒரு மெலிசான டிஷ்யூ பார்டர். வாங்க இதுவும் முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த புடவையெல்லாம் உடம்பெல்லாம் வெறும் புட்டாதான். அதனால முந்தானையில் நிறைய வேலைப்பாடு இருக்கும். இது வந்து உடம்பு ஃபுல்லா கொடிமலர் பேட்டர்னுங்கிறதால முந்தானில வங்கி டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நெசவாளிகள் வந்து எவ்வளோ கலைநயம் வாய்ந்தவர்கள்னு பாருங்க. அதாவது பாடியிலயும் முந்தானிலையும் ரெண்டுத்துலயும் நிறைய பூக்கள் இருந்தா லுக்கு நல்லா இருக்காது, கான்ட்ராஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக யோசிச்சு யோசிச்சு செய்யறாங்க. இது நம்ம பாரம்பரிய கலை. எவ்வளோ இதாவது ரொம்ப வருஷமா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷங்களா இந்த நிலத்துல வந்து வளர்ந்த கலைகள். இதெல்லாம் உங்களை மாதிரி கஸ்டமர்ஸ் வாங்குறதாலதான் இந்த நெசவு இந்த கலையெல்லாம் வந்து லாங் லாஸ்டிங்கா இருக்கும். வாங்க இந்த புடவையை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த ஆனந்தா ப்ளூ வந்து ரொம்ப அழகான கலர், ரொம்ப பிரைட்டா ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதுல வந்து இந்த பாடி ஃபுல்லா இந்த ஃப்ளோரல் டிசைன், கொடிமலர் ரொம்ப அழகா கிராண்டா, இந்த வங்கி முந்தான ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. அதாவது இது வந்து உங்களுக்கு ப்ளூ பிரியர், உங்களுக்கு ஆனந்தா ப்ளூ பிடிக்கும், ரொம்ப அழகா இருக்கு இந்த ஆனந்தா ப்ளூக்கு. ரெண்டாவது நம்ம பட்டுக்கு வந்து ரொம்ப பிரைட்டா ஒரு லுக் இருக்கும். இது கோசால வந்து அந்த பிரைட்னஸே வந்து கொஞ்சம் சட்டில் பிரைட்னஸ். இந்த கலரும் இந்த மெட்டீரியலோட டெக்ஸ்டரும் கம்பைன் பண்ணா ரொம்ப அழகா இருக்கு. இந்த beautiful Ananda blue Chhattisgarh Kosa silk சாரியோட பிரைஸ் வந்து 14,470 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை வந்து ஒரு விசேஷமான புடவை. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா புடவைகளும் ஏகாந்தம், அதாவது பாடியும் பார்டரும் அதே கலர் தான், முந்தானா மட்டும் சிலத்துல கான்ட்ராஸ்ட் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. இது வந்து நல்ல ஒரு வயலட் பாடி, அதுக்கு வந்து ஒரு பர்பிள் மாதிரி ஒரு பார்டர் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த கான்ட்ராஸ்ட். இந்த டார்க் கலர் பாடிக்கு உடம்பு ஃபுல்லா த்ரெட் ஒர்க் மோட்டிவ்ஸ் பாருங்க. பூக்கள், ருத்ராட்சம், பெரிய ருத்ராட்சம், சின்ன பூக்கள், ரொம்ப அழகா இருக்கு. இந்த வயலட்டுக்கு சரி போட்டிருந்தா லுக் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும். இந்த த்ரெட் ஒர்க் போட்டிருந்தால ரொம்ப ஆர்டிஸ்டிக் லுக் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சாரியில இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் முந்தானை காமிக்கிறேன், அப்புறம் மற்ற புடவையை காமிக்கிறேன். இந்த முந்தானை பாருங்க, முந்தானையே ஃபுல்லா ஆர்டிஸ்டிக்கா ரொம்ப அழகா இருக்கு இந்த முந்தானை. இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து இந்த பாடி ஃபுல்லா பூக்கள் இருக்கிறதால அந்த கான்ட்ராஸ்ட்க்கு முந்தானையில வங்கி வங்கி ஒரு லைன் பூக்கள். ரொம்ப ஏதாவது உங்களுக்கு கஞ்சிவரத்துல பட்டுப்பேட்டு புடவை பிடிக்கும்னா இந்த சாரி வந்து உங்களுக்கு டெஃபினட்டா வாங்கிடுவீங்க. பட்டுப்பேட்டு பிடிக்கும், ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக் வேணும்னா இது ஒரு சூப்பர் சாரி. வாங்க வேற என்ன ஸ்பெஷல் இந்த புடவையில நம்ம பார்ப்போம். என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த புடவை. பாத்தீங்கன்னா இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரி. வெளிப்பக்கம் வந்து நல்ல இந்த ஃபுல்லா இந்த பூக்கள் இருக்கு. ஆனா உள் சுத்துல பாத்தீங்கன்னா நல்லா பிளெயினா இருக்கு. இது வந்து உங்களுக்கு பிளீட்ஸ்லயும் உள்ளே வரும். இந்த பிளீட்ஸோட கட்டினீங்கன்னா லுக் வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். பாத்தீங்கன்னா மேல வந்து இந்த ஒர்க் ரொம்ப கிராண்ட் முந்தான. இதை வந்து ஒரு ரிசப்ஷனுக்கோ ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்கோ கட்டிட்டு போனீங்கன்னா நீங்க தான் ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா வந்து எல்லாரும் உங்களை இந்த புடவை எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. இந்த அழகான violet colour half and half Chhattisgarh Kosa silk சாரியோட பிரைஸ் வந்து 12,710. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போன புடவை வந்து ரொம்ப பிரைட் கலர். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கிரீம் கலர் இல்லைன்னா சந்தன கலர் புடவை. இது பாருங்க என்ன அழகா இருக்கு. உங்களுக்கு ஒயிட்டோ கிரீமோ எப்பயுமே ஸ்பெஷல் தான். அதாவது எல்லாரும் இந்த மாதிரி ஒரு புடவையாவது வச்சுக்கணும்னு நினைப்பு விரும்புவாங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஒயிட்ல வந்து கோல்ட் கலர்ல சின்ன சின்ன பூக்கள், பொடுசா பூக்கள், ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இதுவும் நம்ம முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் கஞ்சிவரம் பட்டோ, ஒரு நீங்க வந்து ஒரு கிறிஸ்டியன் வெட்டிங்க்கு போறீங்க, ஒரு ஒயிட் போடுற அக்கேஷனுக்கு போறீங்கன்னா ரொம்ப அழகான கலர். இது வெறும் கிரீமும் சரியும் என்ன அழகா இருக்கு பாருங்க. அந்த சரியும் சின்ன சின்ன மொக்குகள், மாங்காய் பூக்கள், இந்த கட்டம் கட்டம் முந்தானையில ரொம்ப அழகா, ரொம்ப எலிகண்டா, ரொம்ப மென்மையான புடவை. வாங்க இதையும் நான் உடுத்தி காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன அழகா இருக்கு பாருங்க இந்த கிரீம் சாரி, இந்த கோசா சில்கோட லைட் வெயிட் ஃபீல். இந்த புடவையை உடுத்தினாலே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுவும் எல்லா புடவை மாதிரி ரன்னிங் பிளவுஸோட வருது. ஆனா உங்களுக்கு இதை கோல்ட் பிளவுஸோட போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் கோல்ட் பிளவுஸ் முக்கால்வாசி பேர் வச்சிருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் நார்மலா உங்களுக்கு ஒரு சிம்பிள் புடவையை கூட காலையில ஒர்க்குக்கு போகணும், சாயங்காலம் ஒரு அக்கேஷன் போகணும், நான் கிராண்ட் லுக் வரணும்னா பிளவுஸை மட்டும் மாத்தினீங்கனாலே புடவை ரொம்ப கிராண்ட் ஆயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் பியூர் சில்க்கு. ஸோ இது வரைக்கும் நான் இந்த கலெக்ஷன்ல காமிச்ச புடவைங்க எல்லாமே சில்க் மார்க்கோட வரும். இந்த அழகான சத்தீஸ்கர் கோசா சில்க் சாரியோட பிரைஸ் வந்து 12,710. நான் கடைசியில காமிக்க போற புடவை இது ரொம்ப ஸ்பெஷல் புடவை. ஸோ நீங்க வந்து இதை வந்து ப்ரிவியூல பாக்குறீங்கன்னா கூட இந்த புடவையை டெஃபினட்டா மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா இது வந்து இந்த கோசா சில்க்லேயே ரொம்ப விசேஷமான டிசைன். இது பாருங்க, இந்த கலர் வந்து ஒரு அழகான அக்வா ப்ளூன்னு சொல்லலாம், ப்ளூவும் க்ரீனும் கலந்துருக்கு. ஆனால் இதில் இருக்க மோட்டிவ் பாருங்க. இது வந்து ஒரு வீராங்கனை. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க முதுகுல வந்து அம்புகள் வச்சிருக்காங்க, கையில வில் வச்சிருக்காங்க. இது ஒரு ட்ரைபல் வாரியர்னு சொல்லலாம், வாரியர் பிரின்சஸ். அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரி. ரொம்ப விசேஷமான அதை இதை செய்யறவங்களோட கல்ச்சரை காமிக்கிற மோட்டிவ் இது. வாங்க இதுவும் முந்தானே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த பாடி எவ்வளோ ஸ்பெஷலோ அவ்வளோ ஸ்பெஷல் இந்த புடவையோட முந்தானையும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல்லாக ட்ரைபல் சீன். கீழே வந்து ஒரு மத்தளத்தோட நாட்டியம் ஆடுறாங்க. மேலே 4 பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் அம்புகளை வில்லும் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகான, ரொம்ப கலைநயத்தோட, ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடோட செஞ்ச புடவை இது. வந்து ஒரு அதாவது அவங்க ட்ரெடிஷ்னல் டிசைன். நான் முதல்ல சொன்ன இந்த புடவை வந்து அவங்க முதல் கோசா சில்க் சாரியை வந்து அந்த இதை நெசவு பண்றவங்க துர்கை அம்மனுக்கு தான் கொடுத்தாங்கன்னு. ஸோ நவராத்திரிக்கு நீங்க ஒரு புடவை வாங்கி வித்தியாசமான நவராத்திரிக்கு ஒரு புடவை கட்டணும்னா இந்த புடவையை நீங்க உடனே வாங்கிருங்க. நீங்க சொல்லலாம் இது வந்து முதல்ல நவராத்திரியில இந்த புடவை துர்கை அம்மன் கொடுத்த புடவை அவ்வளோ ஸ்பெஷல் சாரின்னு சொல்லலாம். வாங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த அக்வா ப்ளூ வந்து ரொம்ப மென்மையான கலர். அதுல இந்த மோட்டிவ்ஸும் நிறைய நுணுக்கமான வேலைப்பாடுனாலும் இது பாத்தீங்கன்னா எல்லாம் த்ரெட் ஒர்க்ல செஞ்சிருக்காங்க. ரெட் த்ரெட்டும் ஒயிட் த்ரெட்லயும். ஸோ உங்களுக்கு வேலைப்பாடு நிறைய இருந்தாலும் அந்த சரியோட லுக் இல்லாம ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா ரொம்ப கலைநயத்தோட இருக்கு இந்த புடவை. இந்த beautiful aqua blue Chhattisgarh Kosa silk சாரியோட பிரைஸ் வந்து 15,020 rupees. இந்த புடவையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர்ல இந்த ஸ்டாக் எல்லாம் இருக்கு. இது வரைக்கும் நான் காமிச்சது எங்க கிட்ட இருக்க கோசா சில்க் சாரீஸ் சில கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீஸ் ஃபுல் கலெக்ஷனும் பார்க்கணும்னா எங்க ஸ்டோருக்கு வாங்க. எங்க ஸ்டோர் சென்னையில ஆழ்வார்பேட்டில் நம்ம 281 TTK ரோட்ல இருக்கு. வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, கிட்டத்தட்ட நாங்கள் 40 கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோம். இந்தியா ஃபுல்லா கொரியர் பண்றோம். இந்தியானா நீங்க கேஷ் ஆன் டெலிவரியிலேயே வாங்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. சத்தீஸ்கர் சில்க் சாரீஸ்ன்ற செக்ஷன் போனீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் ஆன்லைனே வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது கலரை பற்றி இல்லைனா டெக்ஸ்டரை பற்றி இருந்தால் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வாட்ஸ்அப்பில் தான் வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. எங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிங்கனாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் தினம் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.